ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு நம்ம the vampire diary season ஃபோரோட எபிசோட் எயிட்குள்ளே போயிடலாம். கேரோலின் ஸ்டெஃபன் கிட்ட இது கண்டிப்பாக சைட் பாண்டு தான், வேற எதுவும் இல்லை. அதுவும் நம்ம கிளாஸும் ஹைப்ரிட்ஸும் பாரு, கிளாஸோட எல்லா ஆசையும் நிறைவேற்றுறது தான் அந்த ஹைப்ரிட்ஸோட வேலையை, அதே மாதிரி தான் இதுவும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு ஸ்டெஃபன் பார்த்தீங்கன்னா இது மில்லியன்ல ஒன்று தான், அதுவும் இதே மாதிரி தான் அது ஒர்க் அவுட் ஆகுமான்னு நமக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஸ்டெஃபன் சொல்கிறான். ஆனால் கேரோலின் கன்வின்ஸ் ஆகுற மாதிரி இல்லை. உடனே டைலருக்கு கால் பண்ணலான்னு எடுக்கிறான். ஆனால் ஸ்டெஃபன் அதுக்கு என்ன சொல்கிறான்னா, வேண்டாம் இதை யாருக்கும் சொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். வேணும்னா டைலர் கிட்ட மட்டும் சொல்லிக்கோ, பட் இதை எலினாக்கு தெரியவே கூடாது, ஏன்னா அவளோட எமோஷன்ஸ் மாறலாம், ஏன்னா இப்போதான் அவள் வந்து வேம்பயரா மாறி இருக்கா அப்படின்னு சொல்கிறான். இப் இங்கே சீனை கட் பண்ணி டைட்டில் கார்டை போடுறாங்க. ஹெய்லியும் டைலரும் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒருத்தனை ஆட்ரியன் ஒருத்தனை வந்துட்டு சயர்மாண்டை உடைக்க கட்டி போட்டிருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக மாறினா இல்லையா கிம்னு ஒருத்தி, அவன் என்ன பண்ணுறான்னா போதும் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமாக இருக்குது அப்படியே நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கை கட்டெல்லாம் கட்டி கூட்டிகிட்டு போகிறான். அதுக்கு டைலர் பார்த்தீங்கன்னா வேண்டாம், அவள் சொல்கிறது தான் கரெக்டு, இந்த மாதிரி நடுவுலேயே கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பட் ஆனால் இவ கேட்குற மாதிரி இல்லை. இப்போ ஃப்ரீ ஆகி நாங்களாம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ பாட்டு கூட்டிகிட்டு போயிடுறான். இங்கே எலினா டேமனை தான் காட்டிட்டு இருக்காங்க. இப்போ ஒரே வீட்டில் இருக்காங்க இல்லையா. இப்போதான் எலினா வந்து ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கா. அப்போ பார்த்தீங்கன்னா பயங்கர ரொமான்டிக்காக வந்துட்டு இருக்கா. அப்போ இவ எதை கேட்க வரா, வேண்டாம் நீ என்ன கேட்க போறேன்னு தெரியும், நமக்குள்ள நடக்கிறது என்னன்னு ஸ்டெஃபன் கிட்ட எப்போ சொல்ல போறோம் அதுதானே அப்படின்ற மாதிரி டேமன் கேட்குறான். ஆமா கண்டிப்பா அவனுக்கு தெரியணும்ல அப்படின்ற மாதிரி எலினா சொல்றா. தெரியட்டும், தெரியும் போது தெரியட்டும், ஆனா அது வரைக்கும் நம்ம இந்த டைமை ஸ்பாயில் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி டேமன் சொல்றான். கரெக்டா டோரை ஓப்பன் பண்ணும்போது ஸ்டெஃபன் ஆப்போசிட்ல வந்து நின்றுப்பான். இவள ஃபார்மலா ஹாய் சொல்லிட்டு ஹிஸ்டரி கிளாஸ்ல பாக்குறேன்னு சொல்லிட்டு இவ கிளம்பிடுவான். ஸ்டெஃபன் உள்ள வந்ததும் இந்த மாதிரி விஷயத்த சொல்ல ஆரம்பிப்பான். நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் டேமன், எலினா வந்து உன்கிட்ட சயர்டா இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்றான். சயர்டா? டே வேம்பேர்ல எது சயர்டா அப்படின்ற மாதிரி இவனுக்கு ஒரே கன்ஃபியூஷன். ஆமா அவ ஃபர்ஸ்ட் உன் பிளட்டை குடிச்சுதானே வேம்பேரா மாறினா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதெல்லாம் உண்மைதான், ஆனா இதுலலாம் இப்படி கிடையவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றான். உன்கிட்ட இருந்து இந்த வார்த்தைலாம் வரலாமா, நீங்க ரெண்டு பேரும் இடியட்ஸ் தான், அதுக்காக இப்படி எல்லாம் பேசுவீங்களா, நாங்க ஒன்னா இருக்கிறது உங்களால தாங்கிக்க முடியல, அதுக்காக இப்படி எல்லாம் பேசாத அப்படிங்கிற மாதிரி டேமன் சொல்றான். அதுக்கு ஸ்டெஃபன் இதை என்னால் ப்ரூவ் பண்ண முடியும், நீ வேணா அவளை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து பிளட் பேக்லேருந்து குடிக்க சொல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இது அவளால் முடியாது, ஏன்னா அவளோட பாடி அதை ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டேமன் அதுக்கு ஆன்சர் பண்ணுறான். ஆனால் ஸ்டெஃபன் பார்த்தீங்கன்னா நீ சொல்லி பாரு, ஏன்னா நீ ஸ்டார்டிங்கில் குடிக்க முடியாது, வார்ம் ஹியூமன் பிளட் தான் குடிக்கணும்னு நீ சொல்லிட்ட, அதனால தான் அவள் குடிக்கல, நீ இப்போ சொல்லிப்பாரு அவள் குடிப்பா அப்படிங்கிற மாதிரி ஸ்டெஃபன் சொல்கிறான். இவனுக்கே ஒரே கன்ஃபியூஷன். அதுக்கு ஸ்டெஃபன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை நான் இது எல்லாமே தப்பாக சொல்கிறேன், எல்லாமே தப்பாக கணிச்சிருக்கேன் அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து சாரி கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். கண்டிப்பாக நீ என்கிட்ட வந்து சாரி கேட்ப, நீ சொன்னதெல்லாம் தப்பு தான், இது ஒரு எபிக் சாரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டேமன் போகிறான். இங்கே எலினா ஸ்கூலுக்கு வந்துருவா. போனி கெரோலின் மூணு பேரை பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. போனி பார்த்தீங்கன்னா உனக்கு எல்லாம் ஓகேவா, உன் தம்பி நல்லா இருக்கானா அப்படின்ற மாதிரி விசாரிச்சுட்டு இருப்பா. இப்போ பரவாயில்ல, பட் ஆனால் நான் இப்போ சால்வட்டோர் வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா எலினா. அப்போ கெரோலின் பார்த்தீங்கன்னா கலாய்ச்சிட்டு இருப்பா, உங்கள் சால்வட்டோர் ஹோட்டலில் கண்ணாடிலாம் இல்லையா, நீ ரெடியாகி வரல அப்படின்ற மாதிரி கலாய்ப்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இன்னைக்கு நைட்டு வந்து நம்ம கேர்ள்ஸ் நைட் மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி எலினா கேட்பா. உடனே போனியும் ஓகே சொல்லிடுவா.
அது மட்டும் இல்லை, ஷேன் வந்து எனக்கு சின்ன சின்னதாக நிறைய சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. இன்னும் அந்த கிரீப்பி கை உங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்கானா அப்படின்ற மாதிரி கேரோலின் கலாய்ப்பா. உடனே இவ டென்ஷன் ஆவா. எலினா பார்த்தீங்கன்னா சரி அவளை கண்டுக்காத விடு அப்படின்ற மாதிரி மூணு பேரும் பேசிட்டு இருப்பாங்க. டேமன் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கே வந்துருவான். அதை நோட்டீஸ் பண்ண எலினா பின்னாடியே போய் என்னாச்சு இங்கேயே வந்துட்ட அப்படின்ற மாதிரி கேட்பா. நீ உன் லஞ்சை மறந்துட்டு வந்துட்ட, அதை நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளட் பேக்கை காமிப்பான். உனக்கு தெரியாதா என்னால் இதுல இருந்து குடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லுவான். நீ இதுக்கு முன்னாடி வேற வேற சர்க்கம்ஸ்டான்ஸ்ல இருந்து ட்ரை பண்ண, பட் ஆனால் இப்போ உனக்கு முடியும் அப்படின்னு தோணுது, ஸோ நீ ட்ரை பண்ண அப்படின்ற மாதிரி சொல்லுவான். ஆனால் எலினா தயங்கிட்டே இருப்பா. ப்ளீஸ் ப்ளீஸ் ட்ரை பண்ணு, எனக்காக கண்டிப்பாக இது உனக்கு இப்போ அக்செப்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி அழுத்தமாக சொல்லவும் இவளை வாங்கி குடிப்பா. ஆனால் எந்த வித ப்ராப்ளமும் இல்லாமல் இவ குடிக்கிறத பார்த்து டேமனுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். நீ ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்பான். ஆ ஓகே தான், இப்போதான் எனக்கு இது பிளட்டு மாதிரியே இருக்குது, இதுக்கு முன்னாடி குடிச்சதெல்லாம் ஒரு கார்பேஜ் மாதிரி இருந்தது, குடிக்கவே முடியல, மேபி அதெல்லாம் பழசா கூட இருந்திருக்கலாம், இப்போதான் இது நல்லா இருக்கு, இதுக்கப்புறம் நான் யாரையும் ஹர்ட் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். பட் ஆனால் டேமனுக்கு முகமே வாடி போயிடுது. உனக்கு பரவாயில்லையா திருப்பி திருப்பி கேட்டுட்டே இருக்கான். இல்லை எனக்கு இப்போ இது சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லி இவ ரொம்ப ஹாப்பி ஆயிடுவான். ஆனால் டேமன் ரொம்ப சோகமாயிடுவான். இவனுக்கு புரிஞ்சிருது இவ சைடு தான் ஆயிருக்கா அப்படின்னு. இங்கே ஹெய்லியை காமிக்கிறாங்க, ஏதோ தேடிட்டு இருப்பா. அப்பா ஷேன் உள்ள வந்துருவாரு. நான் இல்லாதப்ப உள்ளே வந்து தேட ஆரம்பிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்பாரு. இல்லை ஆட்ரி என்னை சேஞ்ச் பண்ணுறது ஒரு ப்ராப்ளம், ஸோ டுவெல் கிடையாது லெவன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். நீ ஏதாவது ஆல்ரெடி டுவெல் சப்மிட் பண்ணிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறான். இல்லை ஆனால் இதில் டைலரை இன்க்ளூட் பண்ணாத அப்படின்ற மாதிரி ஏலி கேட்குறான். அதுக்கு ஷேன் பார்த்தீங்கன்னா லாயல்ட்டியே இல்லாத டைலர் தான் இருக்கிறதுலே ஃபேர் கேமு, ஸோ டுவெல் தான் நான் இப்படி தான் கணக்கு எடுத்துப்பேன், நீ வந்து கரெக்டாக டுவெல்ல சப்மிட் பண்ணிவிட்டு இதை வாங்கிக்கோ, அதாவது ஒரு பென்ட்ரைவ் மாதிரி இருக்கும் அதை கொடுப்பா, இதில் தான் உன்னோட பேரண்ட்ஸோட இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதுக்காக தான் இவ இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருப்பா. டேமன் வீட்டுக்கு வந்துட்டு வீட்டையே புரட்டி போட்டு ஏதோ தேடிட்டு இருப்பா போல. ஸ்டெஃபன் உள்ள வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்பான். நீ சொன்னது கரெக்ட், எலினா சைடு தான் இருக்கா, நீ சொன்னதான் கரெக்ட், நான் சொன்னது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்போ உனக்கு ஹாப்பியா அப்படின்னு கேட்க எனக்கு ஹாப்பிலாம் இல்லை, இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கேட்குறான். அப்போ டேமன் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி டூல நியூ ஆர்லியன்ஸ்ல இருக்க ஒரு பிக்சர் எடுத்து கொடுக்குறான். ஆமா நீ அந்த டைம்ல ஒரு பொண்ணு கூட சுத்திட்டு இருந்தல அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கேட்க, அது பொண்ணுலாம் இல்லை சார்லட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் சொல்றான் டேமன். அப்படியே சீனை கட் பண்ணி இப்போ ஃப்ளாஷ்பேக் தான் காமிக்கிறாங்க. அந்த சார்லட்டுங்கிற பொண்ணை காமிக்கிறாங்க. அவ தான் கேட்டா என்னை சேஞ்ச் பண்ண சொல்லி, நான் அவளை சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவள் ரொம்ப இவன் மேலே அடிக்டாக இருக்கான். சரி நைட்டு டின்னருக்கு என்ன வேணும் அப்படின்ற மாதிரி டேமன் கேட்குறான். அப்போ இவ பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தன் வந்து மியூசிக் போட்டுட்டு இருப்பான். அவனை காமிக்கவும் சரி நான் போய் அவனை செட்டப் பண்ணுறேன் அதுக்கேற்ற மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறான். ஆனால் என் ட்ரிங்க்ல யாராவது கை வச்சாங்க அப்படின்னா நீ மெர்சியே காட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். ஆனால் அங்கே ஒர்க் பண்ணுற ஒருத்தர் தெரியாமல் அந்த ட்ரிங்கை கொட்டி விட்டுருவோம், நீ ஆளோட ட்ரிங்கை கொட்டி விட்டுட்ட அப்படின்ற மாதிரி சொல்லுவா இவ. ஆனால் பரவாயில்ல இன்னொரு ட்ரிங்க் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். ஆனால் அவன் டக்குன்னு கழுத்தை திருப்பி விட்டு அவளை சாகடிச்சிருவான். டேமன் வந்து டக்குன்னு பிடிச்சிருவான், யாருக்கும் தெரியாத மாதிரி நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்கவும், நீ தானே சொன்ன உன் ட்ரிங்கை யாராவது ஏதாச்சும் தொட்டாங்கன்னா அவனுக்கு கருணை காட்டாத அப்படின்னு, அதான் இப்படி பண்ணிட்டேன், நீ சந்தோஷப்படுவேன்னு நினைச்ச அப்படின்ற மாதிரி இன்னசென்ட்டா சொல்லிட்டு இருப்பா.
இப்போ ப்ரெசென்ட்ல டேமன் இதுதான்ப்பா நடந்துச்சு, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் க்ளூ அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு ஸ்டெஃபன் பார்த்தீங்கன்னா அப்பவே உனக்கு சயர் பாண்ட் வந்துருச்சு, ஸோ நீ அவளை ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணியிருப்பல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஆனால் அவளோட வெறித்தனமான அன்பை தாங்க முடியாமல் நான் ஃபுல்லாக பிரேக்கப் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதை எப்படி பண்ண அப்படின்னு கேட்கும்பொழுது அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த ஸ்டெஃபன் கேட்ட டேமன் காமிப்பான். ஒரு கார்டில் வெள்ளரி நேம் போட்டிருக்கோம், யார் இது அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த விச்சு தான் அந்த டைம்ல எனக்கு அந்த சயர் பாண்டை உடைக்க ஹெல்ப் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்கிறான். சரி சீக்கிரமா போய் உன் பேக் பேக்கை ரெடி பண்ணி நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இங்கே எலைனா, கரோலின், போனி பார்த்தீங்கன்னா எல்லாரும் கேர்ள்ஸ் நைட்டுக்கு அசம்பிள் ஆயிட்டாங்க. அப்போ எலினா பார்த்தீங்கன்னா பிளட் பேங்க்லேருந்து பிளட் குடிச்சிட்டு இருப்பா. எப்படி அப்படின்ற கேட்கப்போ thanks to Damon அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. Thanks to டேமனா எதுக்கு அப்படின்னு கேட்குறப்போ அவன் தான் எனக்கு இதுக்கப்புறம் இதில் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொன்னான், அதுலேருந்து எனக்கு இது கம்ஃபர்டபுளாக ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நான் யார் பின்னாடியும் பிளட்டுக்காக அலைய வேணாம் அப்படின்னு சொல்லவும் ஓ அப்படியா. அதுக்கப்புறம் இவ கடுப்பாகி கேட்பா கரண் என்னோட லீஸ்ட் ஃபேவரட் சால்வட்டார் எங்க அப்படின்ற மாதிரி கேட்குறப்போ ரெண்டு பேரும் வெளில போயிட்டாங்க. ஸோ சால்வட்டார் பிரதரை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எலினா சொல்றா. அப்புறம் கெரலின் மெல்லமா பேச்சு கொடுத்து வேற என்னெல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறா. உனக்கு தெரியும் அவனை பிடிக்காதுதான் டேமனை, பட் இருந்தாலும் எனக்கு அவன் மேலே அந்த ஹேட் ஃபுல்லாக போயிடுச்சு, என் லைஃபே இப்போ அவன் சேஞ்ச் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பா. அப்போ போனி இன்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா இது girls night, no more boy talk அப்படின்ற மாதிரி சொல்லிடுவா. அப்புறம் போனி பார்த்தீங்கன்னா ஏதோ டீ பேக்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பா. இது என்ன ஸ்ட்ராங்கர் டீயா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருப்பாங்க. ட்ரக் எல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருப்பா. சரி இதுக்கப்புறம் வந்து ஷேனை வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுவா. ஏன்னா அவர் தான் வந்து எனக்கு ஸ்பிரிட்டோட உதவி இல்லாமல் நேச்சுரலாக மேஜிக் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஓகே இதுக்கப்புறம் நான் அவரை ஜட்ஜ் பண்ண மாட்டேன் அப்படின்னு கேரளின்னு சொல்லிடுவா. இங்கே பிரதர்ஸ் ரெண்டு பேரும் அந்த போர்பான் ஸ்ட்ரீட்னு ஒரு இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஆக்சுவலாக அந்த விச்சை தேடி தான் வந்திருப்பாங்க போல. அப்போ இதுக்கு முன்னாடியே இங்கே வந்திருக்கியா அப்படின்ற மாதிரி ஸ்டெஃபன் கிட்ட டேமன் கேட்பான். நான் இங்கெல்லாம் வரல அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிடுவான். ஏன்னா நான் வாருக்காக போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்கு டேமன் பார்த்தீங்கன்னா ஆமாம் இங்கே இருக்க லேடிஸ் எல்லாம் வந்து யார் என்டர்டைன் பண்ணுறது, அதனால நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்லுவான். அப்போ ஒரு மெசேஜ் வரும். எலினா பார்த்தீங்கன்னா வீட்டில் கேர்ள்ஸ் நைட்டா அப்படின்ற இருக்கிற மாதிரி போட்டு அனுப்பியிருப்பா போல. அதை பார்த்துட்டு குட் நியூஸ் என்னன்னா எலினா வீட்டுக்குள்ளேயே இருக்கா, ஆனால் பேட் நியூஸ் என்னன்னா அவள் டவுன்குள்ளே போயிடக்கூடாது அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். அப்புறம் ஸ்டெஃபன் உனக்கு ஏதாவது கிடைக்காம இருந்திருக்கா என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஏன் இல்லை, இப்போ கூட பாரு பிளேமு கில்ட்டு எல்லாமே எனக்கு தானே கிடைக்குது, எலினா நான் லவ் பண்றதை உன்னால ஏத்துக்க முடியல, அவளுக்கு என் மேல ஃபீலிங்ஸ் இருக்கிறத உன்னால ஏத்துக்க முடியல, நீ அதுக்கு சயர் பாண்டை வந்து பிளேம் பண்ற அப்படிதானே அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு ஸ்டெஃபன் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி ஆமா அவளுக்கு வந்து உன் மேல ஃபீலிங்ஸ் வருதுங்கிறது ஒரு இம்பாசிபிளான திங் தான், ஏன்னா அவளுக்கு அந்த அளவுக்கு ஒரு அறிவே இல்லாம போயிடுச்சு, உன்னை உன்னை எப்படி அவ சூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி டென்ஷன் ஆகி சொல்லிட்டு இருக்கான் ஸ்டெஃபன். அப்புறம் மனசு கேட்காம சாரியும் சொல்றான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் கட் பண்ணி பாஸ்ட் காமிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லெக்ஸி வந்து இவனுக்கு ஐடியா சொல்லிட்டு இருக்கா, எப்படி வந்து பழையபடி டேமன் கூட ஸ்டெஃபனை பேச வைக்கிறது அப்படின்னு. இவனும் பேசுற மாதிரி சொல்லி காமிக்கிறான். இந்த மாதிரி I'm sorry Damon, இதுக்கப்புறம் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்காது, நான் ரிப்பேர் ஆக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி காமிச்சு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான்.
அப்புறம் டேமன் கிட்ட வந்து கூப்பிட்டதும் என்னப்பா உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். என்ன என் நெஞ்சில ஸ்டேக்கை குத்த வந்தியா அப்படின்ற மாதிரி குத்துறான். சே இதுக்கப்புறம் அப்படிலாம் நான் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா உடனே சமாதானம் ஆயிடுறாங்க. பழையபடி சரக்குலாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க இருக்க, எஜிப்துல இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான் டேமன். ஐயோ அங்க பிரமிட்லாம் பார்க்கலாமே, சைட் சீயிங்லாம் சூப்பரா இருக்குமே, நானும் வாரெல்லாம் பண்ணுவேன், சரி என்னையும் கூட்டிட்டு போ அப்படின்ற மாதிரி டேமன் சொல்லிட்டு இருக்கான். கண்டிப்பா நான் என் சிஓ கிட்ட பேசுறேன், நம்ம போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கிருந்து ஸ்டெஃபன் போவான். ஆனா அந்த கேப்பை யூஸ் பண்ணி லெக்ஸி பாத்தீங்கன்னா நீ இந்த மாதிரி அவன் கூட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவா. எனக்கு ஒன்றும் பிடிக்கவே பிடிக்காதுன்ற மாதிரி மூஞ்சி மேலேயே டேமன் சொல்லுவான். அதுக்கு லெக்ஸி பார்த்தீங்கன்னா இப்படிதான் நைன்டீன் டுவெல்ல அவனை வந்து பிளட் குடிக்க வைக்கிறேன்னு அவனை டோட்டலாக ரிப்பேராக மாற்றி வச்சுட்டேன், அவனுக்கு பேலன்ஸ் பண்ண தெரியாது, உன் கூட சேர்ந்தனா அவனுக்கு சுத்தமாக பேலன்ஸுங்கிறதே வராது, ஏதோ தனியாக இருக்கிறதுனால கரெக்டாக சர்வை பண்ணிட்டு இருக்கான், நீ அவனை கெடுத்துருவ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இங்கே பாரு பேலன்ஸ் எனக்கு பண்ண தெரியாதா, நான் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணுவேன், அவனுக்கு அது இன்னும் வரல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் பேசி திட்டிகிட்டே இருப்பாங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஸ்டெஃபன் வந்துருவான். இதுக்கப்புறம் நம்ம எஜிப்தில் சந்திக்கலாம்னு சேர் சொல்லி குடிக்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கு நடுவில் டேமன் பின்னாடி ஒரு பொண்ணு சுத்திட்டு இருப்பா இல்லையா, அவ வந்து இங்க பாரு டேமன் உனக்கு டின்னர் ரெடி பண்ணிட்டேன்னு ஒரு பொண்ணு கடைசியா கூட்டிட்டு வந்துருவா. அந்த பிளட்டை பார்த்ததும் ஸ்டெஃபனுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். உடனே லெக்ஸி அவனை கூட்டிட்டு போயிடுவா. என்ன காரியம் பண்ணிருக்க அப்படின்ற மாதிரி டேமனுக்கு பயங்கரமா ஷாக்கா இருக்கும். இப்ப அப்படியே கட் பண்ணி பிரசண்டா காமிச்சிட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அந்த விச்சை தான் தேடிட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு பில்டிங்கா தேடிட்டு இருக்கும்போது இங்கதான் அங்க இருந்தாங்க, பட் இப்ப ஸ்டோர் இருக்கு அப்படின்ற மாதிரி பாத்துட்டு இருப்பாங்க. அதுக்கு ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா நீ கடைசியா சார்லட் கிட்ட என்னதான் சொன்ன அப்படின்ற மாதிரி கேட்பான். நானா அவளை கழட்டி விடுறதுக்காக எல்லா பில்டிங்ல இருக்க பிரிக்ஸையும் கவுண்ட் பண்ண சொல்லிட்டு வந்தேன், காலையில வந்துடுறேன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னதும் ஸ்டெஃபன் உடனே அந்த இடத்துக்கு போகலாம்னு ட்ரை பண்றான். எங்க போற அப்படின்னு கேட்டா போய் அந்த சார்லட் மேபி அங்க இருந்தாலும் இருக்கலாம், இந்த சயர் பாண்ட் இருக்கா இல்லையான்னு பாத்துடலாம் வா அப்படின்ற மாதிரி போறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணி டெய்லரையும் ஹெலியும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஹெய்லி பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து நீ ஆண்ட்ரியனையும் கிம் எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து அவங்களோட பொசிஷன் என்ன நீ காமிக்கணும், நம்மளை டாமினேட் பண்ண விடவே கூடாது, எப்பவுமே வேர் உல்ஃப் தான் ஃபர்ஸ்ட் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவா. இவனும் போயிட்டு ஒரு கலாட்டா மாதிரி பண்ணுவான். அதுக்கப்புறம் நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும் அப்படின்ற மாதிரி டெய்லர் சொல்லிடுவான். இங்க டேமன் கிட்ட ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா சரி எலனா கிட்ட எப்ப இந்த விஷயத்த சொல்ல போறோம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். எதுக்காக அவகிட்ட இப்ப தேவையில்லாம சொல்லணும் அப்படின்ற மாதிரி டேமன் கேட்க, ஓ அவகிட்ட இப்ப பொய் சொல்லிட்டு வந்திருக்கியா, ஏன்னா ஃபேக்கா உன்னோட ரிலேஷன்ஷிப்பை காப்பாத்திக்க போறியான்ற மாதிரி ஸ்டெஃபன் கேக்குறான். அதுக்கு டேமன் மட்டும் பாத்தீங்கன்னா ஆமா இவர் பெரிய தியாகி, நீ மட்டும் என்ன இப்ப சயர்பாண்டை உடச்சி பழையபடி உன்னோட ரிலேஷன்ஷிப்பை ரீஸ்டோர் பண்ணதானே கஷ்டப்பட்டுட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் வா எல்லாத்தையும் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். அப்படியே டேமன் பாத்தீங்கன்னா முன்னாடி நடந்து போயிட்டே இருப்பான். ஏதோ சத்தம் கேட்கும், யார் அந்த சத்தம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கும்போது ஸ்டெஃபனும் அந்த சத்தத்தை கேட்டு ஓடி வருவான். அப்புறம் பார்த்தா பாஸ்ல ஒரு பொண்ணை காமிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பொண்ணு தான் மேல விழுந்து கிடப்பா. உடனே இவன் பிடிச்சி தள்ளியும் விட்டுருவான். நீ எவ்வளவு நாள் வரவே இல்லை, உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், நியூ ஆர்லியன்ஸ்ல இருக்க எல்லா பிரிக்கையும் நான் கவுண்ட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லவும் இவனுக்கு பயங்கர ஷாக்கா இருக்கும். உண்மையாவே நீ எல்லா பிரிக்ஸையும் கவுண்ட் பண்ணிட்டு இருந்தியா அப்படின்னு ஸ்டெஃபன் கேட்பான். ஆமான்னு இவளும் சொல்ல டேமனுக்கு ஒரு மாதிரி ஆயிடும். அப்புறம் அந்த பொண்ணு ரொம்ப பாசமா டேமன் கிட்ட போக, சரி சரி இருக்கட்டும், ஒரு விஷயம் மட்டும் சொல்லு, இவ்வளவு நாள் நீ உன் லைஃபே நீ வாழ்ந்ததானே அப்படின்ற மாதிரி. கண்டிப்பா ஆனா உன்னையும் தேடிட்டே தான் இருந்தேன், இவ்வளோ நாள் நான் வந்து உன்னை தேடிட்டே தான் இந்த நியூ ஆர்லியன்ஸ்ல சுத்திட்டு இருந்தேன், ஒரு சாங் மட்டும் தான் என்னை உன்னை ஞாபகப்படுத்திட்டே இருந்தது. என்ன சாங்மா அப்படின்னு கேட்கதும், நீ தான் பிரிக்ஸை கவுண்ட் பண்ண சொன்னியே அந்த சாங் தான், அது எனக்கு சாங்காவே ஆயிடுச்சு. உடனே ஸ்டெஃபன் பார்த்தீங்கன்னா, ஆமா ஆமா இவ்வளோ நாள் எப்படிம்மா இந்த சாங்கை கேட்டீங்க அப்படின்ற மாதிரி, சரி சரி ஓகே எனக்கு வந்து இப்போ ஒரு பர்சனை கண்டுபிடிக்கணும், அதுக்காக நீ ஹெல்ப் பண்ணு அப்படின்னு டேமன் அந்த பொண்ணுகிட்ட கேட்குறான். இங்க நம்ம சால்வட்டார் வீட்டுல மூணு பொண்ணுங்களும் பாத்தீங்கன்னா செம்மையா பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. பார்ட்டி பண்ணிட்டே இருக்கும்போது பாட்டில் தீர்ந்து போயிடும். எலினா பாத்தீங்கன்னா மின்னல் வேகத்துல போயிட்டு அந்த பாட்டில் எடுத்து ரீஃபில் பண்ணுவா. அதை வந்து பாத்தீங்கன்னா போனி வீடியோ எடுத்து வச்சிருப்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா மூணு பேரும் டேமனோட பாத்ரூம்ல தான் உட்காந்துருப்பாங்க. அப்ப வந்து இந்த வீடியோவை அவ ஷேர் பண்ணுவா. இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு பாரு என்னோட ஸ்பீடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. இவ்வளவு நாள் நான் ஏன் இந்த பாத்ரூம்குள்ளேயே வரல, இங்க இந்த பாத் டப்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. அதுக்கு கெரோலின் பாத்தீங்கன்னா ஆமா ஆமா இங்க எத்தனை பேர்லாம் இருந்தாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசுவா டேமனை. அதுக்கு எலினா பாத்தீங்கன்னா ஆமா நீ டேமன் கூட அப்ப ஃபர்ஸ்ட் டைம் பார்த்ததுமே எப்படி நீ ஒன்னா இருந்த அப்படின்ற மாதிரி கேக்குறா. செம காண்டில் இருக்கா போல இருக்காதுன்னு நினைச்சு, இல்ல எனக்கும் அதை பத்தி தெரியல, எனக்கு ஞாபகம் இல்ல, நான் சுய நினைவோட அப்ப இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஆமா அவன் யார் கூட எல்லாம் தூங்கினானோ அப்படின்ற மாதிரி சொல்லவும் எலினா பாத்தீங்கன்னா யார் கூடவும் இல்ல, நானும் தான் அவன் கூட இப்ப தூங்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. அதாவது இந்த இடத்துல நீங்க எல்லாரும் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். தூங்கிட்டியா அப்படியான்ட்டு ரெண்டு பேரும் பயங்கர ஷாக்கா கேக்குறாங்க. ஆமா எனக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் டேமன் இருக்கான், நான் ஒன்னா இருந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இவங்களுக்கு பயங்கர ஷாக்கு. இங்க டேமன் பாத்தீங்கன்னா அந்த விச்சோட வீட்டை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. அங்க ஒரு லேடி தான் இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு இந்த மாதிரி விச் இருக்காங்களா, எங்களுக்கு ஒரு ஸ்பெல் பண்ண வேண்டியது இருக்கு, ஒரு சயர்பாண்டை உடைக்க வேண்டியது இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையா அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொல்லவும், சும்மா நடிக்காதீங்க, நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு எல்லாமே புரியும், எனக்கு வெலரிங்கிற விச்சை பார்க்கணும், நான் ஆல்ரெடி அவங்கள மீட் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஓகே அவங்க என்னோட கிராண்ட்மா தான் அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொல்றாங்க. அப்படியே சீனை கட் பண்ணி பாஸ்ல அந்த வெலரிங்கிற விச்சை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இங்க வந்து சயர்பாண்டை உடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம், இது ஒரு பவர்ஃபுல்லான ஸ்பெல்லு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லவும், சரி உங்களுக்கு என்ன பண்ணணும், மணி வேணுமா அப்படின்ற மாதிரி டேமன் கேட்குறான். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் மேஜிக்கு இந்த சீப்பான விஷயத்துக்குலாம் பண்ண முடியாது, டுவெல் ஹியூமன் சாக்ரிஃபைஸ் வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அப்படி இங்க பிரசன்ட்ல பாத்தீங்கன்னா ஸ்டெஃபன் செம்ம ஷாக் ஆகுறான். என்னது பன்னெண்டு ஹியூமனை சாக்ரிஃபைஸ் பண்ணியா அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஏ இல்ல இல்லப்பா நான் இப்ப ரெசிபி மாறி இருக்கும்னு நினைச்சுதான் வந்தேன் அப்படின்ற மாதிரி டேமன் சொல்றான். உடனே அந்த லேடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராக்டிசஸ் எல்லாம் நாங்கள் இப்போ பண்ணுறது கிடையாது, இங்கே அந்த மாதிரி எந்த விச்சும் கிடையாது, நாங்கள் இங்கே ஹெர்ப்ஸ் மட்டும் தான் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம், அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு டேமன் பார்த்தீங்கன்னா சரி இந்த மாதிரி பண்ணுற ஒரு கிரேன் கிராண்ட்மா மாதிரி யாராவது இருக்காங்களா, ஏன்னா எனக்கு சயர்பாண்டை உடச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இல்லை அந்த மாதிரி இப்போ யாருமே ப்ரெசென்ட்ல இல்லைன்ற மாதிரி அந்த லேடி சொல்லிடுறாங்க. இங்கே எலினா பார்த்தீங்கன்னா பயங்கர கோவமாய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கா. ரெண்டு பேரும் நீங்கள் கிளம்புங்க, பார்ட்டிலாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றான். சரி எங்க மேல கோவப்படாத அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துறாங்க.
அதுக்கு எலினா பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவனை இவ்வளோ வெறுத்தீங்கன்னா நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? நான் அவன்கிட்ட ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், உங்களுக்கு தெரியாது நான் அவனை லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. உடனே கெரோலின் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி, உனக்கு வந்திருக்கிறது லவ் இல்லை, நீ அவன்கிட்ட சயர் பவுண்ட் ஆயிட்ட அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. போனி பத்தி அப்படியே கெரோலின் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறா. கொஞ்சம் யோசிச்சு பாரு, உன்னால ஃபர்ஸ்ட் பிளட்டே குடிக்க முடியல, பட் ஆனால் அவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் உன்னால அந்த பேக்ல இருந்து குடிக்க முடிஞ்சுது அப்படின்னு இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லவும் தான் இவளுக்கே ஒரு மாதிரி டவுட்டா இருக்கு. இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது போனியும் உண்மையா தான் சொல்றியா, நீ சொல்றது கரெக்டா அப்படின்னு சொல்லவும் கெரோலின் பார்த்தீங்கன்னா, ஆமா இதெல்லாம் உண்மைதான், நான் ஆல்ரெடி இதுக்கு இதை பத்தி நான் ஸ்டெஃபன் கிட்ட பேசிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லும்பொழுது, இரு இதுக்கு முன்னாடி நீ ஸ்டெஃபன் கிட்ட பேசினியான்னு எலினாக்கு செம காண்ட் ஆகுது. நீங்க இங்க இருந்தது போதும், வெளியே கிளம்புங்க அப்படின்ற மாதிரி நேரா போய் டோரை ஓப்பன் பண்ணுவான் எலினா. அங்க பாத்தீங்கன்னா இந்த கிம் ஆண்ட்ரியன் நின்றுட்டு இருப்பாங்க. நேரா வந்து இவங்க ரெண்டு பேரையும் செம்மையா அட்டாக் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஒருத்தரா பிடிச்சி வச்சுட்டு இருப்பாங்க. அப்ப வந்து நம்ம போனி ஸ்பெஷல் பவரெல்லாம் யூஸ் பண்ணி அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுவா. அதுக்கு அந்த கிம் பாத்தீங்கன்னா, நிறுத்து போதும், நாங்க வந்து ஒரு கடி கடிச்சாலே இவங்களாம் செத்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி மிரட்டுவா. அப்புறம் போனியை வேற வழி இல்லாம ஸ்டாப் பண்ணதும் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கெரோலினை தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க. இங்க டேமன் பாத்தீங்கன்னா அவன் சும்மா போய் சொல்லிட்டு இருக்கா, இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணலன்னு எல்லாம் தான் பண்ணிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சரி நீ உண்மையாவே நைன்டீன் ஃபார்ட்டி டூல பன்னெண்டு பேரை கொலை பண்ணியா, அதாவது சாக்ரிஃபைஸ் பண்ணியா அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்டெஃபன் கேட்க, ஆமா பண்ண, இப்பயும் பண்ணதான் போற, வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றான். எலினாவும் டைலரும் காட்டுக்குள்ள போயிட்டு தேடிட்டு இருப்பாங்க, இவ எங்க இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது லொகேஷன் கிடைக்குதா அப்படின்னு செக் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப எலினா பாத்தீங்கன்னா எதுக்காக இப்ப கெரோலினா அவங்க தூக்கிட்டு போனாங்க அப்படின்னு கேட்கவும், அங்க வந்து கிம் பாத்தீங்கன்னா ஆல்பாவாக ட்ரை பண்றா, அதனாலதான் கெரோலினை தூக்கிட்டு போயிருக்கா அப்படின்னு டைலர் சொல்றான். அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம இதை இப்படியே விட்டுட்டோம்னா வந்து இப்ப கிளாஸும் டவுன்ல கிடையாது, அவதான் ஆல்பாங்கிற மாதிரி ஆயிடும், எல்லாமே ஃப்ரீ ஆன மாதிரி ஆயிடும்னு டைலர் சொல்றான். அதுக்கு எலினா பாத்தீங்கன்னா, ஆனா ஆண்ட்ரியன் இன்னும் சயர்பாண்ட்ல தானே இருக்கான் அப்படின்னு கேக்குறா. இல்ல, அதாவது சயர்பாண்டா இருக்கிறதுக்கும் அவங்க ஃபீல் பண்றதுக்கும் வந்து சம்மந்தம் கிடையாது. இப்போ எனக்கு கூட தான் கிளாஸை சுத்தமா பிடிக்காது, பட் அவன் நான் சொல்றதெல்லாம் நான் செய்யலையா அந்த மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்புறம் எங்கேயோ கெரோலின் கத்துற சத்தம் கேட்கும், ரெண்டு பேரும் ஓடி போயிடுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா டேமன் அகைன் அந்த விச்சை பார்க்க தான் வருவான். இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு அவன் அந்த விச் கேட்பான். நீ ஒன்றும் கிராண்ட் டாட்டர் கிடையாது, நீ அவங்களோட டாட்டர் அப்படின்ற மாதிரி பிளாஷ்பேக்ல காமிப்பாங்க. ஆனா அந்த which special பவரை யூஸ் பண்ணி டேமனை பயங்கரமா கஷ்டப்படுத்துறா. அங்கிருந்து பின்னாடி இருந்து ஸ்டெஃபன் வந்துருவான். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, நாங்க வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டோம், எங்களுக்கு ஹெல்ப் மட்டும் தான் தேவை அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அதுக்கு அந்த விச் பாத்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு, எங்க அம்மா பண்ணது எல்லாமே அன்நேச்சுரல், அதாவது கரெக்டான மேஜிக் கிடையாது, நான் அதை ப்ராக்டிஸ் பண்றது கிடையாது, அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பிளாக் மேஜிக் அப்படின்ற மாதிரி இந்த விச் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, உன்னை வச்சு அவங்க பன்னெண்டு பேரை சாக்ரிஃபைஸ் பண்ணி அந்த பவரை வந்து ஆக்சஸ் பண்ணிட்டாங்க அவங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு, சயர்பாண்டை உடைக்கிறதுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை, வேம்பைரிசமால மட்டும்தான் முடியும். யாருக்கு வந்து அவங்க மேல ஃபீலிங்ஸ் இருக்கோ அவங்களுக்கு அவங்க கிட்ட தான் சயர்பாண்டே உருவாகும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. உண்மையாலே அவளை வந்து உனக்கு ஃப்ரீ பண்ணணும் அப்படின்னா நீ போய் அவகிட்ட சொல்லு, இதுக்கப்புறம் வந்து என்கிட்ட எந்த கனெக்ஷனும் வச்சுக்காத, நான் உன் லைஃப்ல இருக்க மாட்டேன், நீ நான் இல்லாம தான் நீ உன் லைஃபே ரன் பண்ணணும்னு போய் சொல்லு, அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டா நீ அவளை விட்டு போயிடு, இதுதான் வந்து சயர்பாண்டை உடைக்கிற விதம் அப்படின்ற மாதிரி அந்த விச் சொல்வாங்க. இங்க பாத்தீங்கன்னா கிம் கெரோலினை பயங்கரமா கஷ்டப்படுத்திட்டு இருக்கா. ஏன் என்ன இந்த மாதிரிலாம் பண்றேன்னு கேட்கறதுக்கு உண்மையிலே அவனுக்கு தெரியணும் யார் இங்க இன்சார்ஜ்ல இருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டைலரும் எலினாவும் இங்க ஓடி வந்துருவாங்க. ஸ்டாப் ஸ்டாப், எதுவுமே பண்ணாத அவளை, அவளும் நம்ம டீம் தான் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம டீமா, உன் டீம்னு சொல்லு, என்னோட டீம்லாம் கிடையாது அவ அப்படின்ற மாதிரி சொல்றா. அப்புறம் இந்த ஆண்ட்ரியன் வேற நிறைய பேரை கூட்டிட்டு வந்துருவான். எல்லாரும் வந்து டைலரையும் எலினாவையும் ஒரு ஒரு பக்கம் பிடிச்சி வச்சிருவாங்க. இந்த கிம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேக் எடுத்து இவளை குத்தலான்னு கிட்ட போவா. அப்ப எலினா வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க, நீங்க உண்மையாலே வந்து கிளாஸை வந்து அடிக்கணும் அப்படின்னா நீங்க அவளை அடிக்க கூடாது, என்னதான் பிடிக்கணும், ஏன்னா நான் தான் ரொம்ப ரொம்ப அவனுக்கு தேவை அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்டாப் பண்றா. சரின்னு அவ கெரோலினை விட்டுட்டு எலினாவை டார்ச்சர் பண்ணலான்னு கிட்ட போவா. அவ கழுத்தை பிடிச்சதுமே பாத்தீங்கன்னா டைலர் ஓடி வந்து இவளை பிடிச்சி வச்சுட்டு எல்லாரும் அட்டாக் பண்ண வருவாங்க. யாராவது ஒரு ஸ்டெப் வச்சிங்கனாலும் இவளோட ஹார்ட்டை வெளியில எடுத்துருவேன் அப்படின்னு மிரட்டுவான். இன்னைக்கு கிம் எல்லாரையுமே ரிஸ்க்ல தள்ளிட்டான். நம்ம எல்லாருமே ஒரே டீம் தான், அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருமே ஃப்ரீ ஆகணும் அப்படின்னா நம்ம ஒன்றா ஒர்க் பண்ணால் மட்டும்தான் முடியும். இப்போ சொல்லு, இப்போ நீ எனக்கு எதிராக இருக்க போறியா இல்லை என் கூட நிற்க போறியா அப்படின்ற மாதிரி அவளை பற்றி கேட்பான். அவளும் பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லிடுவா, நான் இதுக்கப்புறம் உங்கள் கூடயே இருக்கேன் அப்படின்ற மாதிரி அக்செப்ட் பண்ணிடுவா. அப்புறம் எல்லாரும் மண்டியிடுவாங்க, இங்கே டெய்லர் தான் அப்படின்ற மாதிரி ஆகிடும். இப்போ டேமன் கிட்ட அங்கே ஒரு பொண்ணு இருப்பா இல்லையா, அவள் வந்து சொல்லிட்டு இருப்பா, இந்த மாதிரி என்னால் உன்னை விட்டுட்டே போக முடியாது அப்படின்னு. இல்லைம்மா எனக்கும் ஒரு லைஃப் இருக்கு, நான் அதை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அது மட்டும் இல்லை, நீ என்னை விட்டுட்டு போகிறது தான் கரெக்டு, அப்போதான் நானும் ஹாப்பியாக இருப்பேன், நீயும் தனியாக ஒரு லைஃப்பை ரன் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அவ பார்த்தீங்கன்னா என்னால் முடியவே முடியாது, உங்களை மறக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லவும், இல்லை நீ என்னை மறந்துட்டு வாழ்றதான் ஒரு கரெக்டான லைஃப், அப்பதான் நான் ஹாப்பியாக இருப்பேன் இவன் திரும்பவும் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவான். ஆக்சுவலாக இப்போதான் வந்து இந்த மாதிரி சொல்றதான் சயர்பாண்டை பிரேக் பண்ணுறதுங்கிறது. அப்புறம் வெளியே ஸ்டெஃபன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான். டேமன் கிட்ட சரி ஃப்ரீ பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டதும் பண்ணிட்டேன், பட் இருந்தாலும் உனக்கு இதெல்லாம் பண்றது கஷ்டமா இருக்கும்லன்னு ஸ்டெஃபன் கேட்க, அப்படிலாம் நீ திங்க் பண்ணாத ஸ்டெஃபன், என்னால் முடியும், நீ என்னை பற்றி பாதி தான் புரிஞ்சிருக்க, என்னை பற்றி ஃபுல்லாக தெரியாது அப்படின்னு சொல்லவும் அப்படியே ஃப்ளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. டேமன் ஸ்டெஃபன் கூட போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருப்பான். அங்கே பார்த்தீங்கன்னா லெக்ஸி வரா. நான் தான் உன்கிட்ட ஆல்ரெடி சொன்னல நீ அவன் கூட போகக்கூடாது அப்படின்ற மாதிரி, நீ பன்னெண்டு இன்னசென்ட் பீப்புளை கொலை பண்ணியிருக்க, ஆனால் அவன் லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக ஹியூமன் பிளட்டை குடிக்கிறதுக்கு பயங்கர கில்ட்டில் இருந்தான், அது மட்டும் இல்லாம வார்ல எல்லாத்துலயும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கான், அதுக்கான தண்டனையும் அவன் ஏத்துட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்ப நீ திருப்பவும் கூட்டிட்டு போயிட்டு உன்னோட பழக்க வழக்கங்களா அவன் திருப்பியும் ரிப்பேர் ஆயிட்டானா என்ன பண்றது, அவன் இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் அப்படின்னு லெக்ஸி சொல்லிட்டு இருப்பா. உனக்கு புரியலையா, எனக்கு என் தம்பி வேணும்னு உனக்கு தெரியலையா அப்படின்ற மாதிரி டேமன் கேட்க, நான் அவனோட நல்லதுக்காக தான் சொல்றேன்னு சொல்லுவோம். அவன் திரும்பி பின்னாடி ஸ்டெஃபனை பார்ப்பான். அப்புறம் வேற வழி இல்லாம லெக்ஸி சொல்றபடியே அவனும் அங்கிருந்து கிளம்பிடுவான். அப்ப சரி அவன் நல்லதுக்காக தானே பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூட போகாம அவனை அங்கேயே விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிடுவான். இப்போ பிரசன்ட்ல இதெல்லாம் சொல்ற மாதிரி காமிக்கிறாங்க. எனக்கு தெரியாதுப்பா பாஸ்ல அப்படின்னு ஸ்டெஃபன் சொல்லவும், ஆமா ஆமா நான் நெக்ஸ்ட் டைம் பில் போர்ட்ல போடுறேன் அப்படின்னு டேமன் சொல்லிட்டே வருவான். ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா எலினாவை உங்ககிட்ட விட்டுருவனோ அப்படின்னு சொல்லி நான் அப்செட்ல தான் இருந்தேன். பட் ஆனா இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் அவளோட சாய்ஸ் தான், அவ யார்கிட்ட இருக்கணும்னு விரும்புறாளோ அதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதுக்கு டேமன் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் டாக்ஸில கிளம்பிடுவாங்க. அப்புறம் கெரலின் பாத்தீங்கன்னா எலினாவை மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவா. உள்ள வந்து ஐம் சாரின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணுவா. நீ என்னை திருப்பி ஹக் பண்ணலன்னா எனக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுமா அப்படின்னு சொல்லுவோம். நீ என் கையவும் சேர்த்து பிடிச்சிருந்தா நான் எப்படி உன்னை ஹக் பண்ணுவேன்னு எலினா கேட்கவும் ரெண்டு பேரும் சிரிப்பாங்க. அப்புறம் எலினா பாத்தீங்கன்னா என்னை பத்தியும் டேமன் பத்தியும் தயவு செஞ்சு ஸ்டெஃபன் கிட்ட சொல்லிடாத, நான் ப்ராமிஸ் பண்றேன் கண்டிப்பா அதை பத்தி சொல்லுவேன், பட் ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு சில விஷயங்கள் தெரியணும் அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு கெரலின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்வா. அப்புறம் போனியே பின்னாடி வந்துட்டு ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டீங்களா அப்பா thank God அப்படின்ற மாதிரி சொல்லுவா. சரி சரி ப்ரொஃபஸர் உனக்கு இது வரைக்கும் என்னதான் சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்கவும், இப்பதான் பேபி ஸ்டெப்ஸ் மாதிரி ஒன்று ஒன்றா கத்துட்டு இருக்கேன், ஆக்சுவலாக அது மேஜிக் இல்லை, it's called expression அப்படின்னு சொல்லுவா. அப்புறம் ஹேலி பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொஃபஸரை தான் மீட் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருப்பா. அவன் உள்ள வந்ததும் ஆண்ட்ரியனும் பார்த்தீங்கன்னா மாத்தியாச்சு, இப்போ டுவெல் ஹைபிரிட்ஸ் கிடைச்சாச்சு, இப்போ என் பேரண்ட்ஸ் பத்தின இன்ஃபர்மேஷனை கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு இந்த ப்ரொஃபஸர் ஒரே வார்த்தையில அவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்றான். உண்மையை சொல்றியா பொய் சொல்றியான்னு அவ கேட்கறதுக்கு உண்மையிலே சொல்றேன் அவங்க இறந்து போயிட்டாங்க, நீ தேடுற எல்லா விஷயமும் இதுக்குள்ளதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பென்டிரைவ் மாதிரி கொடுக்குறான். அதுக்கு ஹேலி பாத்தீங்கன்னா டென்ஷனா இந்த வேர் உல்ஃப் கிட்ட வச்சுக்கிற ஞாபகம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்பா. காம் டவுன் ஆகு, இதனால ஒரு பிரச்சனையும் இல்லை, அவங்க இறந்துட்டாங்கன்னா நீ அவங்கள பார்க்கவே முடியாதுன்னு இல்லை, நம்மளால பார்க்க முடியும், நம்ம தான் இதுக்கப்புறம் இதெல்லாம் பிகினிங் அப்படின்ற மாதிரி சொல்றா. இவள அதை ஆச்சரியமா கேட்டுட்டு இருக்கா. இங்க ஸ்டெஃபன் பாத்தீங்கன்னா கெரலின் கிட்ட வந்து டேமன் பாவம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். என்னது அவன் பாவமா அப்படின்ற மாதிரி. ஆமா அவன் கம்ப்ளீட்டா வந்து இந்த சயர் பாண்டை பிரேக் பண்ணணும்னா அவன் லைஃப்ல இருந்தே அவன் போகணும், அதை இமேஜின் பண்ணி பாரு, அது எவ்வளவு கஷ்டம், அவனும் தானே அவளை லவ் பண்றான் அப்படின்ற மாதிரி இவனுக்கு சாதகமா பேசிட்டு இருக்கான். அப்ப கெரலின் பாத்தீங்கன்னா சாரி நான் ஆல்ரெடி இவகிட்ட இது மாதிரி சொல்லிட்டேன், இந்த இந்த விஷயத்த பத்தி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றான். சரி அவன் இதை தானே பண்ணி ஆகணும், பண்ணுவானா மாட்டானா அப்படின்ற மாதிரி கேட்க, கண்டிப்பா அவன் பண்ணுவான், அவனுக்கு கஷ்டமா இருந்தாலும் பண்றேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு ஸ்டெஃபன் சொல்றான். கெரலின் இருந்தாலும் நீ அவனை ரொம்பவே நம்புற அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பா வந்து அவன் அதை செய்வான், ஏன்னா நான் லவ் பண்ற அளவுக்கு அவனும் எலினாவை லவ் பண்றான் அப்படின்னு சொல்றான். இங்க டேமன் எலினா கிட்ட இந்த விஷயத்த எப்படி சொல்ல போறோமோன்னு தயங்கி தயங்கி வந்து நின்று இருக்கா. பட் ஆனா எலினா வந்து ஒரே வார்த்தையிலே சொல்லிடுறா, எனக்கு தெரியும் நான் உங்ககிட்ட சயர் ஆயிருக்கேன், ஆல்ரெடி கெரோலின் என்கிட்ட சொல்லிட்டா அப்படின்னு சொல்லவும் இவனுக்கு பேசுறதுக்கே எதுவும் இல்லை, அப்படியே வாயடிச்சு நிக்கிறான். எலினா இதை பிரேக் பண்ண ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்பா. சரி அதுக்காக தான் நான் உங்ககிட்ட பேசவே வந்தேன்னு டேமன் சொல்லுவோம். ஆல்ரெடி டைலர் சொல்லியிருக்கான், இந்த பாண்ட் வந்து நம்ம ஆக்ட் பண்றதுக்கும் நம்ம ஃபீல் பண்றதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். எனக்கு நான் நேற்று இருந்த மாதிரியே தான் இன்னைக்கும் உன் மேலே ஃபீலிங்ஸோட தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவ சொல்லிட்டு இருப்பா. கரெக்டு தான், நானும் நல்லவன் கிடையாது தான், நான் ஒரு செல்ஃபிஷான ஆளு, நான் எனக்கு என்ன வேணுமோ நான் அதை அடையிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன். என் பிரதர்கிட்டயே போய் சொல்லியிருக்கேன், அவன் லவ் பண்ற பொண்ணையே லவ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே புரியுது, எனக்கு இதை வேணும்னு நான் பண்ணலை, பட் ஆனால் உனக்கு நல்லதுன்னா நான் அதை பண்ணுவேன், அதுதான் எனக்கு ஹாப்பி, உண்மையான ஹாப்பி அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்புறம் எலினா பயங்கர ஃபீலிங்ஸோட அவ கையை பிடிச்சி இது தப்புன்னு நினைக்கிறியா, இன்னும் இதை தப்புன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்ல சொல்ல இந்த இடத்துல இந்த எபிசோட முடிக்கிறாங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.